V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் சலாம், வணக்கம். இராணிப்பேட்டை மாவட்டம் KH Exports India Private Limited தலைவர், தோல் தொழிலின் தந்தை, ராணிடெக் சுத்திகரிப்பு நிலையம் உருவாக காரணமாக இருந்தவர், South India Tanners Dealers Association ஜாம்பவான் திரு மலக் முகமது ஹாஷிம் அவர்கள் நேற்று இயற்கை எய்தினார். அவரது இல்லத்திற்கு கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்கள், மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணி நூல்துறை அமைச்சர் இராணிப்பேட்டை ஆர். காந்தி அவர்கள், அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் எஸ். ஜெகத் ரட்சகன் எம்பி ஆகியோர் நேரில் சென்று அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார்கள். இதில் காட்பாடி ஒன்றிய குழு தலைவர், நகர செயலாளர் இமாயூன், நகர மன்ற தலைவர் குல்சார் அகமது, நகர துணை செயலாளர் ஏர்டெல் டி குமார் எம்சி மற்றும் கழகத்தினர் உடனிருந்தனர். நன்றி.